பழனி அருகே கேரளாவுக்கு ரேஷன் அரிசி, ரேஷன் பருப்பு கடத்திய கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த 2 பேர் கைது. 1500 கிலோ ரேஷன் அரிசி, 800 கிலோ ரேஷன் பருப்பு லாரி பறிமுதல். திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை போலீசார் நடவடிக்கை. சனிக்கிழமை இரவு 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை SP Inigo Thivyan அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் DSP Ilanthiraiyan மேற்பார்வையில் திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் சுகுணா தலைமையில் சார்பு ஆய்வாளர் ராதா, காவலர்கள் கணேஷ், காளிமுத்து ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் சத்திரப்பட்டி டோல்கேட் அருகே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது வேகமாக வந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்த போது அதில் ரேஷன் அரிசி மற்றும் ரேஷன் பருப்பு ஆகியவை கேரளாவுக்கு கடத்திச் செல்வது தெரிய வந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் ரேஷன் அரிசி, ரேஷன் பருப்பு கடத்திய கேரளா மாநிலம் பாலக்காடைச் சேர்ந்த தினேஷ் வயது 46, ராதாகிருஷ்ணன் வயது 64 ஆகிய 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 1500 கிலோ ரேஷன் அரிசி, 800 கிலோ ரேஷன் பருப்பு மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.